பைரவா. வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். ராம ராம ராமா. ராம ஜென்ம பூமி. வரக்கூடிய ஜான்வரி 22 திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம். நம்ம இந்தியாவுக்கு, நம்ம தாய் திருநாட்டுக்கு ஒரு அங்கமாக, ஒரு அடையாளமாக திகழக்கூடியது வரக்கூடிய ஜான்வரி 22 திங்கட்கிழமை நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ராமா ராமா ராமான்னு சொல்லுவோம். தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி ராமருக்கு உண்டுங்கிறதா ஐதீகம். தடை அப்படின்னாவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இருக்கக்கூடாத விஷயங்கள் தடை. சித்தமாகணும்னு சொல்லுவாங்க, சித்தி ஆகணும்னு சொல்லுவாங்க. இது காரியத்திலிருந்து தடைப்படாமல் சித்தி பெறதான், நல்லபடியாக காரியம் நடக்கக்கூடியதான் சித்தின்னு சொல்கிறோம். ராம ராமான்னு அடிக்கடி வார்த்தைகள் சொல்லிட்டு இருப்போம். அந்த ராம ராமான்னு சொல்கிறதே காரியத்தை சக்தியை சித்தி கொடுக்கக்கூடியதான் அந்த ராம ராமான்னு சொல்கிறது. அந்த ராமருக்கு மகா கும்பாபிஷேகம். அந்த மகா கும்பாபிஷேகம் நம்ம போய் பார்க்கலாம், நேரம் கிடைக்கிற போது போகலாம். அல்லது அந்த வீடியோவில் லைவில் நிறைய லைவ் வந்து வரக்கூடிய இடமா இருக்குது. லைவில் நீங்கள் பார்த்து அந்த தீப ஆராதனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாவே கோடியான கோடி புண்ணியம் அப்படிங்கிறத இந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய மகிமையே. கும்பாபிஷேகத்தை பார்த்தோம்னாவே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. வம்சத்தில் வரக்கூடிய, ஜென்மத்தில் வரக்கூடிய பாவங்கள் நிவர்த்தியாகும்னு சொல்லுவாங்க. இந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய மகிமையே. இந்த ராமருக்கு நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் வரக்கூடிய நாளில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க நிறைய கலந்துக்குங்க. கலந்துக்க முடியாதவங்க அந்த ராமரை அந்த அன்னைக்கு நினச்சி வீட்டில் ஒரு விளக்கேற்றி தீபத்தேற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. தடைகளை நிவர்த்தி பண்ணி முழு அருள் கிடைக்கும். அடிக்கடி அதான் சொல்லுவாங்க, ராம ராமான்னு சொல்கிற வார்த்தைகளை அதுக்கு தான். அந்த ராமருக்கு நமக்கு தாய் திருநாட்டில் ஒரு அங்க அடையாளமாக விளங்கக்கூடியது, வரக்கூடியது, சக்தி பலிக்க, சக்தியை கொடுக்க, நமக்கு எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்க வராரு. கண்டிப்பாக இந்த ராமர் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடக்கணும். நம்ம தாய் திருநாட்டுக்கு ஒரு பேரும் அங்கமாக விளங்கக்கூடிய அளவுக்கு பிரதிபலிக்கணும்னு எல்லாம் பெருமாள் பைரவரை பிரார்த்தனை பண்ணி ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக.